Hi friends, என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் நம்ம வெளியில் கூட்டிகிட்டு போகும்பொழுது இது போல் கேக்கு தான் அதிகம் விரும்புகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸ், இந்த மாதிரி தான் விரும்புகிறாங்க. சரி, நம்ம ஏன் வெளியில் கூட்டிகிட்டு போய் வாங்கணும், நம்மளே வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போமே. ஸோ எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி நான் வந்து கேக் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கேக் பிடிக்கும் அப்படின்னா இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டு எப்போல்லாம் அவங்க கேக் கேட்குறாங்களோ அப்போ நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க இதுக்கப்புறம் வந்து நம்ம கடைகளில் கேக் வாங்கும் பொழுது நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் 2 முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து மஞ்சள் கரு, வெள்ளைக்கரு நான் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இதில் வந்து வெள்ளைக்கரு சேர்த்துட்டு மஞ்சள் கருவை எடுத்துருவாங்க. ஏன்னா மஞ்சள் கரு சேர்க்கும் பொழுது ஸ்மெல் வந்து அதிகமாக வர்ற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதில் சில இன்க்ரீடியண்ட்லாம் சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் முட்டையை வந்து நீங்கள் அப்படியே மஞ்சள் கரு வெள்ளைக்கருவோடு சேர்த்துக்கோங்க. ஸோ மிக்சி ஜாரில் 2 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பவுடர் பண்ண சுகர் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதே கப்பால் எல்லா பொருட்களையும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மெஷரிங் கப்பு தான் வேணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கோங்க. பவுடர் சுகர் வந்து 1 கப் சேர்த்த அதே கப்பில் நம்ம வந்து 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். இதை விஸ்கு வச்சும் நம்ம வந்து கலந்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் அரைக்கும் போது எல்லாமே ஈவனாக பிளெண்ட் ஆகி வரும். அதுக்காக சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். நம்ம முட்டையை வந்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இது கூட 200 கிராம் அளவுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க.
அதோட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அப்படியே சேர்க்க வேணாம். அதை 1 மணி நேரம் போல் நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 30 செகண்ட் வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. 30 செகண்ட் அரைச்சா கரெக்டாக இருக்கும். கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். இது வந்து தண்ணி மாதிரி இருக்குன்னு பயப்படாதீங்க. நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் தான் இருக்கும். இப்போ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
இது கூட இப்போ நம்ம வந்து எந்த கப்பால் நம்ம சுகர் பவுடர் சேர்த்தோமோ அதே கப்பால் நீங்கள் வந்து 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவும் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ராகி மாவு சேர்த்துக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோவில் கோதுமை மாவு ராகி மாவு வச்சு கேக் பண்ணுறது எப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து 1.5 கப் அளவுக்கு மைதா சேர்த்துருக்கோம். கூடவே 1/2 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. எப்பொழுதுமே கேக் பண்ணுறதுக்கு நம்ம ஒன் சைடாக தான் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதாவது ஒரே பக்கமாக நம்ம வந்து கலந்து விடணும். இந்த பக்கம் பாதி அந்த பக்கம் பாதியுமாக கலந்து விட்டிங்கன்னா கேக் வந்து கொஞ்சம் ஹார்டாயிரும். ஸோ ஒரே சைடாக நீங்கள் வந்து கலந்து விடுங்க. விஸ்க் வச்சு கலந்து விடுறது ரொம்பவே நல்லது. விஸ்க் வச்சு கலந்து விடும்பொழுது இதில் கட்டிகள் வந்து விழுகாது, சீக்கிரமாக கட்டிகள் கரைஞ்சிரும். ஸோ நீங்கள் விஸ்க் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு இந்த அளவு வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அதோட மாவு எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த அளவு தான் இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 1/4 கப் அளவுக்கு இதில் மில்க் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 1/4 கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிரை நல்லா பீட் பண்ணி அதுக்கப்புறமா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ இது வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் இல்லாதவங்க
பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கலாம், ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவோடு இந்த வெண்ணிலா எசன்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகி வரும்பொழுது முட்டையோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் கூட இருக்காது. இதில் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பவுடர் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நம்ம சர்க்கரை பவுடர் பண்ணும்பொழுது அதில் ஒரு 2 ஏலக்காய் போட்டு நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நான் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கிறேன். இது முழுக்க ஆப்ஷனல் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து தான் செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இல்லாதவங்க நீங்கள் அப்படியே செய்யுங்க. கேக் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைனாலும் இதை சேர்க்க வேணாம். விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு கேக் பண்ணுற ட்ரே எடுத்துக்கோங்க.
உங்ககிட்ட பேக்கிங் ட்ரே இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பாத்திரம் ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது போல் உள்ளே வந்து ஒரு பட்டர் ஷீட் போட்டுக்கோங்க.
பட்டர் ஷீட் போடும் பொழுது நமக்கு வந்து நல்லா கேக் வந்து ஈஸியாக டிமோல்ட் ஆகும். ஸோ அதனால் நான் வந்து பட்டர் ஷீட் சேர்த்துருக்கேன். பட்டர் ஷீட் இல்லாதவங்க கேக் ட்ரேயில் வந்து கொஞ்சமாக பட்டர் அப்படி இல்லாட்டி ஆயில் வந்து சுற்றி அப்ளை பண்ணிக்கோங்க. உள் சைடு வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக மைதா மாவு இல்லாட்டி கோதுமை மாவு போட்டு நீங்கள் பாத்திரம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மேலே வந்து நான் கார்னிஷ்காக கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம அந்த கேக்கை குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு குக்கரில் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டும் கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு இந்த ஸ்டாண்டை வந்து குக்கருக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு குக்கர் மூடியில் இருக்க விசிலும் கேஸ்கட்டையும் எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணி 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேக் வேக வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கேக் ட்ரே உள்ளே வச்சு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு வச்சுடுங்க. கேஸ்கட்டு விசில் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு
ஒரு 40 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே கேக் வந்து வேக வச்சுக்கோங்க. எனக்கு வந்து 40 நிமிஷம் ஆச்சு. நீங்கள் ஒரு 30 நிமிஷத்தில் ஒரு டூத் பிக் வச்சு குத்தி பாருங்கள், கேக்கு வெந்துருச்சான்னு. ஒட்டாமல் வந்தால் கேக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கேக் வந்து ஒட்டி வந்தது அப்படின்னா இன்னொரு 10 நிமிஷம் கூடுதலாக வேக வச்சுக்கோங்க. கேக் வந்து வெந்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் குக்கர்லேருந்து வெளியில் எடுத்து கேக் ட்ரே மேலே ஒரு பிளேட் வச்சு கேக்கை திருப்பி போட்டிங்கன்னா ஈஸியாக டிமோல்ட் ஆகி வந்துடும். இந்த கேக்கில் ஓரங்களை கட் பண்ணி விடணும், எடுத்து விடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் அழகாக உங்களுக்கு டிமோல்ட் ஆகி வந்துடும். இப்போ ஒரு பிளேட் வச்சு திருப்பி விட்டுட்டு நம்ம போட்டிருக்க இந்த பட்டர் ஷீட்டை வந்து எடுத்துருங்க. அவ்வளோதான். பட்டர் ஷீட்டை எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் கட் பண்ணி நம்ம சர்வ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஸ்வீட்னஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பேக்கரியில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை கடைகளில் தான் வாங்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.